om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நீண்ட நாளாக நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ என்னை தொட்ட இந்த நொடி முதலே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தடைகளையும் சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். இப்போது நான் உனக்கு செஞ்சு கொடுக்க போற காரியத்தால நிச்சயமாக நீ மனமகிழ்ந்து துள்ளி குதிக்க தான் போற. எப்பவும் இந்த உலகத்துல பெண்களை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, இங்கு வாழக்கூடிய பல பெண்கள் மறைச்சு வைக்கக்கூடிய ரகசியங்களால தான் பல ஆண்கள் நிம்மதியா இந்த சமுதாயத்துல நடமாடிக்கிட்டு இருக்காங்க. நீயே எத்தனையோ பேர் குடும்பத்தை பார்க்குற, உன் வீட்டு வாழ்க்கையவே கூட எடுத்துக்கயேன். பெண்களால ரகசியத்தை காப்பாற்ற முடியாதுங்கிறது உண்மை கிடையாது. பல பெண்கள் தான் வீட்லையும் தான் வாழ்க்கையிலையும் நடக்கிற விஷயங்களை வெளியே சொல்லாததாலையும் தான் குடும்பத்தில் உள்ள ஆண்கள் செய்யும் தவறுகளை வெளியில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாததாலும் தான் ஆம்பளைங்க தலை நிமிர்ந்து இந்த உலகத்தில் நல்லவங்க போல நடந்துக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கே புரியும் தானே. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ஒருவருக்கு புரிய வைப்பதை விட அன்பால் அவருக்கு எல்லாவற்றையும் புரிய வைக்க முயற்சி செய். நீ சொல்லியும் புரியாத மனிதர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. வாழ்க்கையில எல்லாருமே எப்பவுமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை சரியாக கவனிச்சிக்கக்கூடிய, உன்னை நல்லா பார்த்துக்கக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ தான் உன்னை பார்த்துக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போதுதான் உறவுகளை பற்றிய உண்மை உனக்கு தெரிய வரும். நீ சாப்பிடாம பட்னியே கிடந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட உறவுகளிடம் போய் கையேந்தி நிற்காத. ஏன்னா ஒரு மனிதன் உயிர் போகிற நிலைமையில கஷ்டப்பட்டாலும் உறவுகள் சுற்றி நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்களே தவிர யாரும் உதவ மாட்டாங்க. ஐயோ பாவம்னு சொல்கிறவங்க கூட அடுத்த வேளை ஏதாவது உனக்கு வந்து உதவி செய்கிறேன்னு சொல்கிறதுக்கு வாய் வராதவர்களாக சும்மா வேடிக்கை பார்ப்பவர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்தா நீதான் அதை சரி செய்ய முயற்சி செய்யணும் என் செல்வமே. அதையும் தாண்டி அது உன்னால் முடிக்க முடியாத காரியமாக இருந்ததுன்னா அதை முடிக்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan என்கிட்ட விட்டுடு. நீ எந்த விஷயத்தை ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை உனக்காக சிறப்பாக செய்து கொடுக்கக்கூடிய மனசோட தயால குணத்தோட தான் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்பவுமே நீ பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமும் நிதானமும் இருக்கட்டும். நிதானம் தவறி பேசிட்டினா அப்புறம் உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போயிடும். அதே போல ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தீனா அதை சரியா செஞ்சிடணும். நான் அதை செய்கிறேன் இதை தர்றேன்னு சொல்லிட்டு அந்த வாக்கு தவறி செய்யாமல் விட்டினா அப்புறம் உனக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும் என் செல்வமே.
உன் சிந்தனைகள் சரியாக இருந்ததுன்னா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிந்தனைகள் தவறி தவறான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை நிச்சயம் கவலைக்குரியதாக மாறிவிடும். ஒரே ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல காசு பணம் இல்லாத ஏழையும் சரி, கோடி கோடியா காசு பணம் வச்சிருக்க கோடீஸ்வரனும் சரி, எல்லாருக்குமே கவலைகள் இருக்க தான் செய்யுது. சூழ்நிலைகள் மாறும்போது இங்கு பல பேருடைய வாழ்க்கையும் மாறதான் செய்யுது. உன் வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீ எப்போதுமே நிம்மதியாக வாழணும்னா நான் சொல்றதை கேளு. அதாவது உன் வாழ்க்கைக்கு நீயே ராஜாவாக இரு. யார் பொறுப்பிலும் உன் வாழ்க்கையை விட்டுடாதே. எந்த மனிதரையும் நம்பி காத்திருக்காதே என் செல்வமே. யார் ராஜாவா இருந்தா என்ன, ராணியா இருந்தா எனக்கு என்ன, என் வாழ்க்கையை நான் தான் வாழணும்னு நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ நல்லா வாழ்வதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கோ. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் பொறுப்போடு செயல்பட்டானா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதுவே அந்த பெண் பொறுப்போடு செயல்பட்டானா அந்த குடும்பமும் அடுத்தடுத்து வர்ற தலைமுறையுமே கூட தலை தூக்கி நிற்கும். நீயும் உன் குடும்பத்தில் செய்ய வேண்டிய செயல்களை சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றிக்கோ என் செல்வமே. இந்த உலகம் எப்படியுமே ஒரு மனிதன் வெளித்தோற்றத்தில் எப்படி தெரிகிறான்றதை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர அவன் வீட்டுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவன் என்ன தப்பு செய்கிறான், அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறான்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. கடனை உடனே வாங்கி காரில் போகிறவனுக்கு மரியாதை கொடுக்குற இந்த உலகம் எந்த கடன் கஷ்டம் எதுவுமே இல்லாமல் சைக்கிளில் போயிட்டு நிம்மதியாக வாழ்க்கையை நடுத்தரமாக வாழ்பவனை ஏளனமாகத்தான் பார்க்கும். எப்போவுமே வெளித்தோற்றத்தில் மனுஷன் நல்லவனாக இருக்கிறானான்னு பார்க்குற இந்த உலகம் ஒரு மனிதனை உள்ளார்த்தமாக அவன் உண்மையான ஆத்மாவாக இருக்கிறானாங்கிறதையும் நிச்சயமாக பார்க்க கற்றுக்கணும். நீயுமே கூட உன் வாழ்க்கையில் மனிதர்களை வெளித்தோற்றமாக வச்சே இவங்க இப்படி தான் அவங்க அப்படிதான்னு முடிவு செய்யாமல் ஒவ்வொரு மனிதனுடைய உண்மையான வாழ்க்கை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முடிவுக்கு வர பழகு. எப்போவுமே செலவு செஞ்சதை போக மிச்சத்தை சேர்த்து வைக்கலாம் நினைக்காம சம்பளமோ வருமானமோ எது வந்தாலும் காசை எடுத்து சேர்த்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு செய்ய பழகு. ஏன்னா உனக்கு ஒரு கஷ்டமோ அவசர தேவையோ வந்தா உனக்காக யாரும் அள்ளி இல்லை கிள்ளி கூட தர மாட்டார்கள். அதனால் எப்பவும் உனது தேவைகளையெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும். உனக்கு ஒரு கஷ்டம்னா நீ தான் சமாளிச்சுக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போவுமே சிக்கனமாக இருந்து சேர்த்து வச்சு செலவுகளை எளிமையாக அமைச்சிக்க பழகு. உன்னை சுற்றி இருக்கிற சில மனிதர்கள் மிகவும் ஆபத்தானவர்களாக இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ வந்தா அதை ரசித்து பார்க்குறவங்க தன்னை விட யாராவது மகிழ்ச்சியாக இருந்தா அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாகவும் இருக்காங்க.
நீ எப்பவுமே நிம்மதியாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க, சந்தோஷமாக இருக்கன்றத ஒருபோதும் வெளிக்காட்டி கொள்ளாதே. ஏன்னா இந்த உலகத்தில் யார் நல்லா இருந்தாலும் யாருக்கும் பிடிக்காம பொறாமை எண்ணமும் போட்டி எண்ணமும் தலை தூக்கி மேலோங்கி நிற்குது என் செல்வமே. நீ எந்த விஷயத்துக்காகவும் எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காம செய்ய வேண்டிய வேலைகளையும் கடமைகளையும் சரியாக செய்ய பழகு. உன் மனசு சில நேரங்களில் உனக்கு சோம்பல்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கலாம். சில சமயம் உன் உடம்பு ஆரோக்கியம் இல்லைங்கிற மாதிரி கூட உனக்கு உணர்த்தலாம். எது எப்படி இருந்தாலும் நீ எப்பவுமே சுறுசுறுப்பா உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு புத்துணர்ச்சியோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. உன் கவலைகளை எல்லாம் காற்றோடு காற்றாக தூசியாக பறக்க வச்சுட்டு உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கான பொற்காலம் வரப்போகுது. நீ மனசுல எப்பவுமே தெளிவோட தைரியமாக உன் வேலையை செய்ய தொடங்கு. உன்னுடைய கடன், கஷ்டம், பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நீ ராஜ வாழ்க்கை வாழும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரமே நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிஞ்சு போய் நீ சௌகியமாக வாழுவாய் என் செல்வமே. இங்க நீ நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா போக நான் விட்டுட மாட்டேன். கொஞ்சம் பயம் இல்லாம தைரியமா இரு. என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. நீயாகவே இது தப்பாயிடும், அது தவறாக நடந்துடும், பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க, வாழ்க்கை தப்பாக போயிடும்னு எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு கற்பனை செஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இழக்காதே. நீ இந்த முருகனிடம் வைத்த வேண்டுதல்கள் எதுவும் ஒருபோதும் வீண் போகாது. உனக்காக நான் இருக்கேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு உன் மனநிலை நல்லதாக இருக்கும்படி பார்த்துக்கிட்டீனா இனி வரப்போகிற ஒவ்வொரு நாளும் நீ நினச்ச விஷயங்கள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும்படி நான் செய்வேன். இன்னைக்கு நீ செய்கிற செயல்கள் எல்லாம் சரியானதாகவும் நல்லதாகவும் இருக்கும் பட்சத்தில் இனி வரும் நாட்களில் உனக்கு எல்லாமாகவும் நான் நிச்சயமாக இருப்பேன் என் செல்வமே. கஷ்டங்கள் வரும்போதுதான் கூட இருக்க சொந்தக்காரவங்களை பற்றி தெரியும். நீ எப்போவும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் சொந்தக்காரவங்க நமக்கு துணையாக வந்து நிற்பாங்க, ஆதரவு சொல்லுவாங்க, உதவி செய்வாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதே. இந்த உலகத்தில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். நீ கஷ்டப்படுறியே ஐயோ பாவம்னு அன்பாக வந்து ஆறுதல் சொல்கிறவங்களை விட நீ செஞ்ச தவறுக்கு தான் இப்போ நீ அனுபவிக்கிற, நீ பாடின ஆட்டத்துக்கு நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு உன் மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு வேணும்னா இந்த உலகமும் சொந்த பந்தமும் வந்து துணையாக நிற்கும். அதனால தான் எப்பவும் யாரையும் எதிர்பார்த்து போகாதன்னு சொல்கிறேன். உனக்கு மன அமைதியையும் மன மாற்றத்தையும் தருவது உன் உறவுகளோ உன் கூட இருக்கிறவங்களோ கிடையாது.
உன் மனசுக்கு அமைதி வரணும்னா, நீ மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னா தேவையற்ற விஷயங்களை மறப்பது தான் அவசியமானது. தன் மகிழ்ச்சியை நீ உணர்ந்து கொள்வதற்கு, உன் மனசை நீ நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு மறதி தான் தேவைப்படுது. எப்பவுமே நல்லதை ஞாபகம் வச்சுக்கோ. கெட்டதையும் கெட்ட நிகழ்வுகளையும் கெட்ட மனிதர்களையும் எப்போதுமே மறக்க தயாராக இருந்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையை சீராக மாற்றுவதும் உன் வாழ்க்கையை சேராக்க மாற்றுவதும் சொற்கள் தான். சேராக்கிக்கிறியா அல்லது சீராக்கிக்கிறியாங்கிறது உன் கைகளில் தான் இருக்கு. உன் வாழ்க்கை சரியாக அமையணும்னா எப்போதுமே நீ பேசுகிற சொற்களை கவனமாக கையாள கற்றுக்கோ. நீ பேசுறதுல ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எல்லா விதைகளும் நல்ல மரத்தில் நல்ல கனியாக வளர்ந்துடுறது கிடையாது. விதைக்கும் போதே கவனமாக விதை. உன் வீட்டில் பிள்ளைங்களை வளர்க்கும் போதே அவர்களை சரியாக வளர்க்கணும்னு முடிவெடு. எப்பவுமே நீ செய்கிற விஷயம்தான் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். நீ நல்ல செயல்களை செஞ்சினா உனக்கு நல்லது நடக்கும். நல்லதா பிள்ளைங்களை வளர்த்தினா உன் வாழ்க்கையில எதிர்காலம், உன் வயசான காலத்துல நீ நல்லா நிம்மதியாக வாழ முடியும். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளையும் நான் தான் படைச்சேன். எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஒரு சில நாட்கள் உனக்கு சந்தோஷத்தை தரலாம், அது நல்ல நாளாக இருக்கலாம். ஒரு சில நாட்கள் உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய மோசமான நாளாக இருக்கலாம். இன்னும் ஒரு சில நாள் உனக்கு இழப்புகளையும் துக்கத்தையும் தரக்கூடிய அனுபவம் உள்ள அனுபவத்தை தரக்கூடிய கெட்ட நாளாகவும் இருக்கலாம். ஒரு நாள் நல்ல நாளோ கெட்ட நாளோ மோசமான நாளோ எது எப்படி இருந்தாலும் எல்லா நாளும் நீ ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டே தானே இருக்க. எந்த நாளும் நீ ஒருபோதும் தோக்க மாட்ட. நிச்சயமா நீ ஜெயிக்கிறதுக்காகவும் உன் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்காகவும் தான் பல விஷயங்களை நான் உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. சின்னதாக ஒரு குடும்பம், எல்லா செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு ஒரு வருமானம், நிம்மதி மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வீடு, நீ எதை செஞ்சாலும் ஏற்றுக்கக்கூடிய உன்னுடைய துணை, ஆடம்பரமே இல்லாத வாழ்க்கை, அமைதியை தருகிற உன்னுடைய சூழ்நிலை, எதிர்பார்ப்புகளே இல்லாத கஷ்டத்தையே கொடுக்காத நல்ல மனம் கொண்ட உறவுகள், இவ்வளவுதானே நீ உன் வாழ்க்கைக்காக ஆசைப்படுகிறாய். நிச்சயமா நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு ஒரு நல்ல அமைதியான நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை கொடுத்து உனக்கு தேவையான செலவுகளையும் நீ ஆசைப்படும் பொருட்களையும் வாங்குவதற்கேற்ற வருமானத்தையும் கொடுத்து உன் துணை உன்னை புரிஞ்சுக்கிற பொழுதும் உன் குடும்பம் அமைதியாக நிம்மதியாக இருப்பது போலவும் எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். அது மட்டும் இல்லாமல் நீ ஆசைப்படும் விஷயத்தையும் கூட உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்துட்றேன். எப்பவுமே நீ எதுக்கும் கவலைப்படாத. எல்லாவற்றையும் உன்னால் சரி செய்யவும் சமாளிக்கவும் முடியும்னு நம்பு.
நீ இல்லாத இடத்துல உன்னை பற்றி பேசுகிறாங்கன்னா ஒன்று நீ பிரபலமாக இருக்கணும், அல்லாட்டினா நீ அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கணும். அப்படி நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் இந்த உலகம் உனக்கு பின்னால் உன்னை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் எப்போதுமே உனக்கு பின்னால் உன்னை பற்றி பேசக்கூடிய மனிதர்களை நீ கண்டுகொள்வதோ கவனத்தில் கொள்வதோ வேண்டாம். எப்போவுமே உன்னுடைய இலக்கு ஒன்றை மட்டுமே மனசில் பொருத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத மட்டுமே உழைப்பாக வச்சுக்கிட்டு அதுக்காக கணக்கின்றி உழைப்பை செஞ்சு தோல்வியை தகர்த்து வெற்றியை பெறக்கூடிய நம்பிக்கையான தைரியமான மனசோட தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சுயநலமாக நினைக்காம எல்லாத்துக்கும் பிடிச்சது போல எல்லாவற்றையும் செய்யக்கூடிய என் அன்பு பிள்ளையாக நீ எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கோ. உனக்கு பிடிச்சதை கூட செய்யாமல் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழாமல் மற்றவங்களுக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்து பார்த்து செய்கிற. எல்லாத்துக்காகவும் அனுசரித்து போகிறது நல்ல வாழ்க்கை தான். ஆனால் எல்லாரையும் அனுசரித்து போனீன்னா அது நரக வாழ்க்கையாக மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போ. நீ விட்டு கொடுக்குற அனுசரித்து போகிறங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்களான்றதை நல்லா உற்று கவனிச்சு பாரு. உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இன்னும் எத்தனை வருஷத்துக்காக நீ அடுத்தவங்களுக்காகவே வாழப்போகிற? இனிமேலாவது உனக்காக உன் வாழ்க்கையை உன் மனசுக்கு பிடிச்சது போல வாழ தயாராகு. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேட்டினா உனக்காக உன் அப்பன் murugan அதை உன் வாழ்க்கையில் செஞ்சு முடிப்பேன். இளமையில் இழக்கக்கூடாத உறவுனா அது பெத்தவங்க, முதுமையில் இழக்கக்கூடாத உறவுனா அது கணவனும் மனைவியோ. வாழ்க்கையில் எப்போவுமே உனக்காக யாருமே இல்லையேன்னு நினைக்காம வாழ்க்கையே உனக்காக தான் இருக்குன்னு நினச்சி வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கை எல்லா விதத்திலும் உனக்கு பிடிச்சதாக இருக்கும்படியும் உனக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களையும் உன் வாழ்வில் நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செஞ்சு காட்டுறேன். இல்லாத விஷயத்தையே நினச்சி ஏங்காம இருப்பதை நினச்சி திருப்தி பட்டுக்கோ.